இந்த செல்வ விநாயகர் கோவிலுக்கு ஜனவரி 28ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடக்க இருக்குங்க. சாயந்தரமா ஒரு 6 மணி டைம்ல இந்த கோவில்ல விநாயகரை வழிபட்டுட்டு அப்படியே பக்கத்துல சேர்லாம் போட்டிருப்பாங்க, ஸ்டூல்லாம் போட்டிருப்பாங்க, உட்காந்துருந்தோம் அப்படின்னா மறந்துடாதீங்க. டிசம்பர் 22ஆம் தேதியில இருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் செல்வ விநாயகர் ஆலயத்துல மார்கழி மாலை விழா. எல்லாருக்கும் வணக்கம். Sujatha Babu's Voice Out சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். OMR ரோட்ல சோழிங்கநல்லூர்ல இருந்து பெருங்குடி வழியா மத்திய கைலாஷ் போகும்போது ஒக்கியம் துறை பக்கத்துல இந்த செல்வ விநாயகர் கோவிலை யாரும் மிஸ் பண்ணவே மாட்டாங்க. லெஃப்ட் சைட்ல வரும் அழகான ஒரு குளம் பக்கத்துல. இந்த செல்வ விநாயகர் கோவிலுக்கு ஜனவரி 28ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடக்க இருக்குங்க. கோவில்ல பாலாலயம் பண்ணாங்க. அங்க இருக்கிற சிலைகள்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கு மராமத்து பணிகள்லாம் செஞ்சுட்டு ஜனவரி 28ஆம் தேதி ஒரு கும்பாபிஷேகம் பண்ண போறாங்க.
ஓம் காம் சுமுகாய நமஹ, ஓம் காம் ஏகதந்தாய நமஹ, ஓம் காம் கபிலாய நமஹ, ஓம் காம் கஜகர்ணகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் காம் விகடாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் காம் விநாயகாய நமஹ, ஓம் காம் தூமகேதவே நமஹ, ஓம் காம் கணாதக்ஷாய ஆராதனம் விதாய.
இந்த செல்வ விநாயகர் கோவிலுக்கு என்னுடைய கணவர் அடிக்கடி ரொம்ப ரெகுலரா போவாங்க. நானும் அடிக்கடி போவேன். அப்போ வந்து இந்த கோவில்ல முருகன் சந்நிதி இருக்கு, அப்புறம் ஹனுமார் சந்நிதி இருக்கு, அப்புறம் தட்சிணாமூர்த்தி, துர்கை அம்மன், நவகிரகம் எல்லாருக்குமே தனித்தனி சந்நிதி இருக்குங்க. இப்போ இந்த கும்பாபிஷேகத்தை கொட்டி பைரவர், சிவன், பார்வதி, அப்புறம் ஐயப்பன், மீனாட்சி அம்மன் எல்லாருக்கும் தனித்தனி சந்நிதி வரப்போகுது. இப்போ இந்த கார்த்திகை மாசம் இல்லையா, ஐயப்பன் சீசன், எல்லாருமே வந்து இருமுடி கட்டி சபரிமலைக்கு போவாங்க. ஸோ அந்த டைம்ல ஒரு ஐயப்பன் சிலை இருந்தது அப்படின்னா இருமுடி கட்டும்போது ரொம்ப மன நிறைவோட இருக்கும்னு நினைச்சோம். அதனால நாங்க எங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஐயப்பன் சிலையை வாங்கி, விக்கிரகத்தை வாங்கி கோவிலுக்கு கொடுத்துருக்கோம். நீங்களும் உங்களால முடிஞ்ச உதவிகளை பணமாவோ பொருளாவோ கண்டிப்பா இந்த கோவிலுக்கு கொடுங்க. கடவுளோட அனுகிரகத்தை கண்டிப்பா பெறுங்க. இந்த செல்வ விநாயகர் ஆலயத்துல இருக்கிற விநாயகரை வழிபட்டா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏறுமுகம் தாங்க.
சாயந்தரமா ஒரு 6 மணி டைம்ல இந்த கோவில்ல விநாயகரை வழிபட்டுட்டு அப்படியே பக்கத்துல சேர்லாம் போட்டிருப்பாங்க, ஸ்டூல்லாம் போட்டிருப்பாங்க. உட்காந்துருந்தோம் அப்படின்னா பக்கத்துலேயே ஒரு பெரிய குளம் இருக்குங்க. அதுல நிறைய வாத்து இருக்கு, மீன் அதெல்லாம் பார்த்துட்டு அந்த மீனுக்கு பொரியெல்லாம் போட்டுட்டு வாத்தோட நடவடிக்கை எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்னா நல்ல காத்தோட ரொம்ப ரம்யமான சூழ்நிலை, பாட்டு சின்னதா கேட்டுட்டே இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கோவிலுக்கு. வாங்க ஒரு தடவை கண்டிப்பா. நேரு நகர்ல ஒக்கியம் துரைப்பாக்கத்துல OMR ரோட்ல இருக்கிற செல்வ விநாயகர் கோவிலுக்கு கண்டிப்பா வாங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, டிசம்பர் 22ஆம் தேதியில இருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் 10 நாட்களுக்கு Sujatha Babu's voice out channel வழியா இந்த செல்வ விநாயகர் கோவில்ல மார்கழி மாலை விழா நடத்த போறோங்க. எல்லாம் உங்களோட ஆதரவால தான் இல்லையா? கண்டிப்பா கோவிலுக்கு வாங்க. அந்த 10 நாட்களுமே பாட்டு, கச்சேரி, பரதநாட்டியம்னு நிறைய கலை நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கு. மாலை 6 மணில இருந்து நடக்க இருக்கு. கண்டிப்பா நீங்க வாங்க, கடவுளோட அனுகிரகத்தை பெறுங்க. அப்புறம் எங்களுக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. கண்டிப்பா வாங்க, நானும் அங்க இருப்பேன். மறந்துடாதீங்க. டிசம்பர் 22ஆம் தேதியில இருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் செல்வ விநாயகர் ஆலயத்துல மார்கழி மாலை விழா. இந்த கோயிலை பத்தி நான் சொல்றதை விட இந்த ஊர்க்காரங்க இந்த கோயிலை பத்தி என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாமா?
செல்வ விநாயகர் ஆலயம் ஆரம்பித்தது 1983. முதல் கும்பாபிஷேகம் அது. ரெண்டாவது கும்பாபிஷேகம் 2008. புதிய விநாயகரா அப்ப ஸ்தாபிதம் பண்ணியது. ஆதி விநாயகர் சைடில் இருக்கார், ரெண்டாவது கும்பாபிஷேகம்.
ரெண்டாவது கும்பாபிஷேகம் பண்ணி கிட்டத்தட்ட 14 வருஷம் ஆகுது.
மூன்றாவது இது வந்து இப்போ ஜனவரி 28ஆம் தேதி நடைபெற இருக்கிறது.
கும்பாபிஷேகம்
அது முதல்ல வந்து வெறும் பிள்ளையார் தான் இருந்தாரு.
இப்ப புதுசா
ரெண்டாவது கும்பாபிஷேகத்துக்கு சுற்று பிரகாரங்கள் அமைக்கப்பட்டது, நவகிரகம் அமைக்கப்பட்டது. அந்த ரெண்டாவது ஆஞ்சநேயர் அமைக்கப்பட்டது ரெண்டாவது கும்பாபிஷேகத்துக்கு. இப்போ நடக்க போக கும்பாபிஷேகத்துக்கு சிவன், பார்வதி, இது கல்யாண முருகர், மீனாட்சி, ஐயப்பன், பைரவர், நவகிரகங்களை வந்து சிலையை வந்து அது ஏதோ உருவம் வந்து சிலையை வேற புதுசு வரோம்.
இப்போ புது
ஸ்தாபகர் வந்து நாங்க தான், பொதுமக்கள் தான். அதெல்லாம் ஒரு 3 பேர் முக்கியமா இருந்தாங்க. அது பிற்பாடு அந்த இது வரைக்கும் இருந்தது. அப்புறம் இப்போ ஒரு வாலிபர்கள் வந்த பிற்பாடு அவங்களுடைய இதுல கும்பாபிஷேகம் நல்லபடியா நடக்கணும். எந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒற்றுமையா இருந்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு சீரும் சிறப்பமாக நடத்தி கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அனைவரும் கலந்துக்கணும். இந்த பிள்ளையார் ஆரம்பிச்சு யாரும் வந்து கீழ்மட்டத்துல போல இந்த ஏரியா பகுதியை சார்ந்த வரைக்கும் வளர்ச்சி தானே தவிர குறைவு கிடையாது.
ஆமா,
இந்த விநாயகர் ஏற்பட்டு
செல்வ விநாயகர் வந்த பிற்பாடு இந்த நகர் பெரும் வளர்ச்சி அடைஞ்சது.
பெருவாழை சடங்கு
ஆண்டு விழாவில் ஜனவரி சித்திரை மாதம் ஆண்டு விழா கொண்டாடுறோம்.
ஜனவரி 1ஆம் தேதி.
ஐயப்பனை வச்சு பக்தர்களை தான் வந்து இது பண்ணியிருந்தாங்க. இப்போ நாங்கள் இங்கேயே ஐயப்பனை ஸ்தாபிதம் பண்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த கோயிலுக்கு வந்து 2020 அந்த கோயிலை வந்து நான் முதல்ல வந்தேன். வந்ததுக்கு அப்புறம் ஆலயம் ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து எனக்கு ஒத்துழைச்சு கொடுத்து இந்த கோயில் எல்லாம் மேலும் வளரும்னு சொன்னாங்க. என்னால் முடிஞ்சதை அந்த கோயிலுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தேன். முதல்ல சங்கடாஸ்தி பூஜை மட்டும் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஒரு பூஜை ஆரம்பித்தோம். கிருத்திகை மாதம் மாதம் கிருத்திகை பூஜை, அதை தொடர்ந்து ராகுகால பூஜை, துர்கா பூஜை பண்ணோம். அதுக்கப்புறம் வைகாசி விசாகம் பண்ணோம். அதுக்கப்புறம் பங்குனி உத்திரம் பண்ணோம். சஷ்டி பூஜை 7 நாளும் சஷ்டி பூஜை பண்ணி 8வது நாள் திருக்காளிய வைபவம் பண்ணோம். அதுக்கப்புறம் நவராத்திரி பூஜை பண்ணோம். இப்படி மேலும் மேலும் நல்லா முயற்சி பண்ணி ஹனுமான் ஜெயந்தி பண்ணோம். அதே மாதிரி ஆரம்பத்துல அந்த கோயில் வந்து ரொம்ப ஒரு தலங்கள் எதுவுமே இல்லாம ரொம்ப இதுவா இருந்துச்சு. எல்லாரும் சிரமப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப நாள் 2-3 வருஷமா அந்த கோயில் கட்டிக்கிட்டே தான் இருக்கும். சீக்கிரத்துல ரெண்டாவது ஃபுல்லா முடிஞ்சு தை மாசம் 2026 கும்பாசம் பண்றோம் எல்லாம் பேசி முடிவெடுத்து அந்த டயத்துல கும்பாசம் பண்ண போறோம். அதுக்குள்ள இன்னும் சில வேலைகள் இருக்கு. எல்லாத்தையும் பார்த்து சரி பண்ணிட்டு ஜனவரி மாசம் 28 தைக்கு 14ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் 9ல இருந்து 11க்குள்ள மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. எல்லா பக்த கோடி பையன்களும் கலந்து கொண்டு ஸ்ரீ செல்வன் அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இது பழைய காலத்து குளம். இது அதாவது மூட்டைக்காரன்னு சொல்லுவாங்க, மூட்டைக்காரன் சாவடின்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த காலத்துல வந்து பெரிய சத்திரமே இருந்தது இந்த இடத்துல. அந்த சத்திரம்லாம் காலப்போல ரோடு ஆகலாம் சத்திரத்தெல்லாம் எடுத்துட்டாங்க. சத்திரம் ஆகலாம் குளமும் வந்து ரொம்ப அந்த தாமரெல்லாம் முளைஞ்ச வந்து ரொம்ப அடர்த்தியா இருந்தது. அதெல்லாம் எல்லாம் ஊர் பொதுமக்கள்லாம் இல்லை அரசியல்வாதியும் கொஞ்சம் சேர்ந்து அந்த ஆகாய தாமரெல்லாம் எடுத்துட்டு இப்போ வந்து பராமரித்து ஒரு அழகா இருக்குது. மேலும் அந்த குளத்தை வந்து இந்த கல் பார்க்கிங் கல்லெல்லாம் அடுக்கி இதை சுற்றி வேலி போட்டு கொடுத்தாங்கன்னா இன்னும் வந்து இந்த குளம் வந்து மேன்மை அடைந்து பக்தர்கள் ஒரு வரவங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்குன்னு ஆசைப்படுறோம் நாங்கள். மேலும் இந்த கோயில் மேலும் மேலும் வளர இறைவன் பராத்தி போட்டு நன்றி சொல்லிடுவோம். அதாவது இருக்க இருக்க பக்தர்கள் வந்து எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டே இருக்கு. கூட்டம் இப்போ சிம்பிளாக ஒரு 500 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தா இந்த போன விநாயகர் சதுர்த்தி வந்து 2000 பேர்கிட்ட இந்த கோயிலுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. ஒரு சின்ன ஃபங்க்ஷனை விட குறைஞ்சது ஒரு 500 பேர் வராங்க. அதனால இப்போ எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குது இந்த கோயிலுக்கு. இன்னும் மேல மேல இதை வளர்ச்சி அப்படின்னு நான் இறைவனை கேட்டு.
ஆரம்ப காலங்களில் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 200-300 வீடு தான் இருக்கும். அப்போ ஆரம்பிச்சது தான் இந்த விநாயகர். அப்போ வந்து இந்த ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து ஆதி விநாயகர்னு ஒருத்தர் இருக்காரு, அதை தான் முதல் முதலையாக வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணாங்க. இதுக்கப்புறம் இது வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடைய ஊர் பொதுமக்களே எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பணம் போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன கோபுரமாக இருந்ததை கொஞ்சம் பெரிய கோபுரமாக பெரிய கோபுரமாக இப்படியே வளர்ச்சி அடைய வச்சுட்டே இருந்தாங்க. இப்போது நாங்கள் ஊர் பொதுமக்கள் கிட்ட தான் வசூல் பண்ணி எல்லா வேலைகளும் பார்த்துட்டு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்து வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடைய எல்லா தெய்வங்களும் உள்ள வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் மக்கள் வராங்க, இன்னும் மக்கள் வந்துக்கிட்டே இருக்கணும். இந்த கோயில் இன்னும் சிறப்பாக வளரணும். இங்கே எல்லா பூஜைகளுமே நடந்துட்டு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாசமும் ஐயப்பன் பூஜைகள்லாம் நடக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சியடைய வளர்ச்சியடைய ஐயப்பனே வந்து இங்கே பிரதிஷ்டை பண்றோம். கிருத்திகை வள்ளி தெய்வானைக்கெல்லாம் வந்து திருக்கல்யாணம்லாம் பண்றோம். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வள்ளி தெய்வானைகளை இங்கே பிரதிஷ்டை பண்றோம் சாமியில. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கோயில்ல வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே தான் இருக்கு. இன்னும் வளர்ச்சி அடையணும். இன்னும் பொதுமக்களும் சப்போர்ட் பண்ணணும், ஊர்ல இருக்கிற அரசியல்வாதிகளும் சப்போர்ட் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் நம்ம இதை வளர்ச்சி அடைய வைக்கலாம்.
உங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்கும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுஜாதா பாபு. வணக்கம்.